நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
என்ன, எனது மைந்தர்கள் இவ்வளவு வளர்ந்து விட்டார்களா?
மகாராணி, நம்மை அறியாமலே நாட்கள் வளர்கின்றன. பாசமிக்க உங்கள் வாழ்த்தும் நான் போக அனுமதியும் வேண்டும் அவர்களை அழைத்து வர.
சுவையான செய்தி, இன்பமளிக்கின்ற செய்தி. நீங்கள் சொல்வதை கேட்டே மனம் பூரித்து போகின்றது. செல்லுங்கள் சுமந்திரரே, எங்கள் மைந்தர்களை சீக்கிரம் ஆசிரமத்திலிருந்து அழைத்து வாருங்கள்.
இன்றுடன் உங்கள் குருகுல பயிற்சி நிறைவு பெறுகிறது. நான் உங்களுக்கு அளிக்க வேண்டிய பயிற்சிகளெல்லாம் இன்றுடன் முடிவடைகின்றன. ஆச்சாரியன் என்ற முறையில் பயிற்சி முடிவில் உங்களுக்கு நான் சில அறிவுரைகளை சொல்ல விரும்புகிறேன். கல்வி என்பது கண்களை திறப்பது. நல்ல கல்வி என்பது நம்மை விடுவிப்பது. ஆச்சாரியனுக்கு அடங்கி நடந்த அன்பு சீடர்களே, என் கட்டுப்பாட்டிலிருந்து உங்களை விடுவிக்கிறேன். வாழ்க்கை பாதையில் உங்களை முன்னேற்றும் மந்திரம் ஆத்ம தீபமாகவே இரு. அதாவது நான் சொல்லிக் கொடுத்த பாடங்களை அப்படியே நீங்கள் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நான் கற்பித்ததை உங்கள் விவேகத்தினால் ஆராய்ந்து பார்த்து உங்கள் கடமையை சுயமாக சிந்தியுங்கள். சாஸ்திரங்கள் கூறுகின்றபடி மனிதனுக்கு வாழ்வில் மூன்று கடன்கள் தீர்க்கப்பட வேண்டி இருக்கிறது. தெய்வக்கடன், பித்திருக்கடன், ஆச்சாரியரின் கடன். தெய்வக்கடன் பக்தியாலும் பூஜைகளாலும் தீருகிறது. எப்பொருளிலும் பகவானின் திருவுருவத்தைக் கண்டால் எல்லாமே உங்களுடைய பூஜைக்குரியவைகள் ஆகிவிடுகின்றன. இதுவே இறைவனுக்கு செய்யும் சிறந்த பூஜை. இதனால் தெய்வக்கடன் தீர்ந்துவிடும். நமக்கென்ற சுகத்தை துறந்து மாதா பிதாவுக்கு சேவையை புரிந்து வந்தீர்களானால் பித்திருக்கடனும் தீர்ந்துவிடும். இனி மிஞ்சியிருப்பது குருவின் கடன். பண்பும் பணிவும் உள்ள நடத்தையால், உங்கள் நேர்மையால் இந்த உலகத்திலே சுகத்தை, சந்தோஷத்தை, தியாக உணர்வை பரப்புங்கள். மானிட தர்மத்தின் லட்சியத்தை நிலைநாட்டுங்கள். இதயத்தில் துவேஷங்களை போக்கி உண்மை அன்பை, பாசத்தை தூவுங்கள். இந்த வாக்குறுதியை பெற்றுக்கொண்டு உங்களை ஆச்சாரிய கடனிலிருந்து விடுவிக்கிறேன். மனமார்ந்த என் வாழ்த்துக்கள் என்றும் உண்டு. மாணவர்கள் நினைக்கும் போதெல்லாம் அன்போடு அங்கு வருவேன்.
गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा गुरुर्साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरुवे नमः। तस्मै श्री गुरुवे नमः।
இவ்வளவு நாளாக தாயன்போடு எங்களுக்கு ஆதரவு காட்டி வளர்த்தீர்கள். விடை பெறும்போது ஒரு வேண்டுகோள் குருமாதா, இந்த தாயன்பு நீங்காத நிழலாக என்றும் தொடரட்டும். தெரிந்தோ தெரியாமலோ எங்களால் ஏதாவது பிழை நேர்ந்திருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள்.
மன்னிக்கும் அளவுக்கு என்ன நிகழ்ந்தது ராமா? என் மனம் அழுது கொண்டிருக்கிறது. இந்த பாசமே வேதனைதான்.
அருந்ததி மாதாவுக்கு வணக்கம்.
குருமாதாவின் திருவடிகளுக்கு அடியேன் சுமந்திரனின் ஆயிரம் கோடி வணக்கங்கள்.
நீடூழி வாழ்க சுமந்திரா.
மகாராணி கௌசல்யா ராஜகுமாரர்களுக்கு ஆடையணிகள், தமக்காக காணிக்கைகளும் அனுப்பியிருக்கிறார்.
என் நன்றியை சொல்லுங்கள். என் வாழ்த்துக்கள் அயோத்தியின் மகாராணிக்கு. ராமா, பரதா, லக்ஷ்மணா, சத்ருகுணா, இந்த சுமந்திரர் அயோத்தியின் மகாமந்திரி, உங்களுடைய தகப்பனாரின் பால்ய நண்பர். இவருக்கு வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம் அமைச்சரே.
சிரஞ்சீவியாயிருங்கள், சீரோடு வாழுங்கள்.
தாம் தக்க சமயத்தில் வந்தீர்கள் அமைச்சரே. இவர்களை அயோத்திக்கு அனுப்புவதற்கு, நான் ராஜகுமாரர்களைப் போல் அலங்கரிப்பதற்கு தமது உதவியும் தேவைப்படுகிறது. இல்லையேல் மாளிகையே என்னை பேசும், நான் ராஜகுமாரர்களை பொறுப்பில்லாமல் வளர்த்து விட்டேன் என்று. வாருங்கள்.
ராஜகுமார ராமச்சந்திரருக்கு, இளையவர் பரதருக்கு, இளையவர் லட்சுமணருக்கு, இளையவர் சத்துருக்கனருக்கு, ராஜகுமார ராமச்சந்திரருக்கு, இளையவர் பரதருக்கு, இளையவர் லட்சுமணருக்கு, இளையவர் சத்துருக்கனருக்கு, லட்சுமணருக்கு, இளையவர் சத்துருக்கனருக்கு.
மகாராணி, மகாராணி, இளவரசர்கள் வந்து விட்டார்கள். மக்களெல்லாம் வாழ்த்துகிறார்கள், மலர் தூவி வரவேற்கிறார்கள்.
ராஜகுமார்கள் மணிக்கர்ண வாசல் வரை வந்து விட்டார்கள். மக்கள் மகிழ்ச்சியில் ஜெயகோஷமிடுகிறார்கள்.
அவர்களது ரதம் ராஜமாளிகைக்கு எப்பொழுது வருகிறது?
ராமச்சந்திரர் நன்றாக வளர்ந்து விட்டார். அவருடைய விரிந்த மார்பு, தின் தோள்கள் அயோத்தியே புகழ்கிறது.
நான் உன் பரதனை நன்றாக பார்த்து விட்டேன். உன் பரதன் எவ்வளவு வளர்ந்து விட்டான்! இவ்வளவு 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 வளர்ந்து விட்டான்.
என்ன, அப்படியா? என் ராமன் எப்படி இருக்கிறான்? அவன் பரதனை விட உயரமாயிருப்பானே.
அவனை நான் பார்க்கவே இல்லை. நான் பார்த்ததெல்லாம் பரதனைத்தான், என் பரதனைத்தான்.